Hello friends, welcome to Pooja Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு கோதுமை அப்பம் தான் பண்ண போகிறோம். இது பண்ணுறதுக்கு இந்த கப்பில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இது இப்போ இருக்கட்டும் ஒரு பக்கமாக. இதுக்கு தேவையான வெல்லத்தை வந்து இப்போ நம்ம கரைச்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம எந்த கப்பில் வந்து மாவு அளந்தோமோ அந்த கப்புக்கு வந்து ஒரு 3/4 கப் வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒரு கப் தண்ணி விட்டு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகு பதம் எதுவும் தேவையில்லை. இந்த மாதிரி கரைச்சி எடுத்த பாகை வந்து அது இந்த கரைச்சி எடுத்திருந்தாலும் அந்த வெல்லத்தை இப்போ நம்ம இந்த மாவில் விட்டு நல்லா கெட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். எனக்கு வந்து நான் எடுத்திருந்த வெள்ளைப்பாகு வந்து கரெக்டாக தான் இருந்தது. இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க, கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த டைமில் கொஞ்சமாக ஏலக்காயை வந்து இந்த மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. ஒரு சிட்டிகை வந்து நம்ம ஆப்பச்சோடா இருக்கு இல்லையா, அதையும் போட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். அப்போ தான் நமக்கு வந்து ரொம்ப பஞ்சு மாதிரி அப்பம் கிடைக்கும். இப்போ 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு எனக்கு. இப்போ ஒரு கப்பில் வந்து இந்த மாவெல்லாம் எடுத்தாச்சுன்னா நமக்கு வந்து ஊற்றுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். எண்ணெயும் நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவை விட்டு சூப்பராக பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். ஊற்றும் போதே தெரியுது பாருங்கள் எவ்வளவு பொவ்வி வருது. இது வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம பொன்னிறம் ஆனது ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். எல்லா மாவையும் நான் இப்போ ஊற்றிட்டு அப்புறமா டிஸ்பிளேயில் பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது இப்போ ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதை வந்து நான் இப்போ பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். லேயர் லேயராக சூப்பரான கோதுமை அப்பம் நமக்கு ரெடி ஆகிட்டு. இது வந்து பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளால நம்ம வந்து வேலையை முடித்து வச்சிடலாம் பாருங்கள். Thanks for வாட்சிங்.